மயிலாடுதுறையில் நள்ளிரவில் தொடர்ந்து 4 நாட்களாக மழை பெய்து வருகின்றது. பகல் நேரத்திலும் செஞ்சுரியை தாண்டுகிறது, செஞ்சுரி செல்சியஸை தாண்டுகிறது வெயில். நள்ளிரவில் சுமாராக மழை பெய்கிறது. மழையை நிலவும் எட்டி பார்க்கிறது. நிலவு மெதுவாக எட்டி பார்க்கிறது மழை பொழிவதை. மின்சாரம் தடைபட்டு விட்டது. தொடர்ந்து 2 நாட்களாக மின்சாரம் வழக்கம்போல் தடைபட்டு விட்டது. மயிலாடுதுறை இருளில் மூழ்கிவிட்டது. மின்சாரம் தொடர்ந்து 2 நாட்களாக 3 மணி நேரம் தடைபட்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறது.